என்னது நம்ம Tirupur P N road J K R கார்ஸில் ஏகப்பட்ட கார் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் கார் தான். அந்த லோ பட்ஜெட் கார் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏகப்பட்ட ஆஃபர் தர போகிறாங்களாமா. பாருங்க, இத்தனை கார் நின்றுக்குதுங்க. அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா இத்தனை கார் நின்றுக்குதுங்க, என்னென்ன ஆஃபர் தரப்போறீங்க? எந்த கார் எடுத்தாலுமே ஆஃபர் தரீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தாலும், ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும், ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கு எடுத்தாலும், ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தாலும், பத்தாயிரம் ரூபா முன்பணத்தில் எடுத்தாலும், காரு ப்ளஸ் ஒரு லட்ச ரூபா கையில் பணமாக கொடுத்தாலும், டாப் மாடல் ஃபியட் ஃபுன்டோ விலை கம்மியில் எடுத்தாலும், வோல்க்ஸ்வேகன் போலோ டீசல் வண்டி கம்மியான ரேட்டில் எடுத்தாலும், முன்பணமே இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்தாலும், ஐம்பதாயிரம் ரூபா முன்பணத்தில் ஸ்கோடா ரேபிட் ஆட்டோமேட்டிக் கார் எடுத்தாலும், இப்படி நம்மக்கிட்ட பார்த்து நீங்கள் எந்த கார் எடுத்தாலுமே எல்லா காருக்கும் ஆஃபர் இருக்குதுங்க.
அத்தனை காருக்குமே ஆஃபர் உண்டுங்களா?
அத்தனை காருக்கும் ஆஃபர் இருக்குதுங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா காருக்குமே நம்ம சொன்ன எல்லா ஆஃபர் கொடுக்கலாங்க.
அண்ணா இத்தனை காரில் எந்த கார் எடுத்தாலுமே ஆஃபர்னு சொல்லிக்கிறீங்க, என்ன ஆஃபர்னு சொல்லுங்க அப்படியே.
சொல்லுங்கள். ஆமாங்கண்ணா. அண்ணா, நம்மகிட்ட இருக்கிற எல்லா கார்லேயும் நீங்கள் எந்த கார் எடுத்தாலுமே ஆஃபர் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
வீலுக்கு ஏர் பிடிக்கிற கன்று கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம், ஒரு சப் ஊஃபர் கொடுக்கலாம், அல்லது ஆண்ட்ராய்டு செட்டு கொடுக்கலாம். இன்சூரன்ஸ் இல்லாத வண்டிகளுக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அஞ்சு ரகம் நாலு ரகமாக ஆஃபர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஸோ மொத்தம் அஞ்சு பொருளுங்க.
அஞ்சு ஆஃபருங்க. அஞ்சில் நீங்கள் எது வேணால் செலெக்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா. வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா உங்கள் வெளியே போகிறப்போ ஒரு சேஃப்டிக்கு என்னென்ன டூல் தேவையோ அதெல்லாம் ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
வேணுன்ற யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா JKR Cars தரமான கார் இருக்குங்க, லோ பட்ஜெட் கொண்டு வந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு சில பொருட்கள் இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஆஃபரில் ஏதோ ஒரு ஆஃபர் நீங்கள் சூஸ் பண்ணு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு லோன் பண்ணி தர முடியுங்களா?
ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துக்கலாங்கண்ணா.
அவ்வளோ தமிழ் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
லோன் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே மக்களே, வாங்க டேட்டா வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு நம்ம லொக்கேஷன்?
நான் நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tirupur புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிஎன் ரோட்டில், அதாவது பெருமாநல்லூர் ரோட்லேங்க, போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். நேர் ஆப்போசிட் DCB BANK இருக்குது. நீங்கள் கூகுளில் போயிட்டு JKR Cars Tirupur னு போட்டிங்கன்னா போதும், எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்துருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். முடியாத பட்சத்துக்கு நம்ம Contact நம்பர் கொடுத்துருக்கோம், அதை கால் பண்ணி கேளுங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஓகே
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா JKR Cars Tirupur இல் பிஎன் ரோட்டில் DCB BANK நேர் ஆப்போசிட்லேயே அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கார்ஸ்னு ஃபுல்லாகவே பார்த்துடலாம்.
நம்ம Tirupur JKR Carsல நீங்கள் பாருங்க, ஹுண்டாய் ஃப்ளூயிடிக் வெர்னாங்க. ஒரு லேட்டஸ்ட் மாடல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. பெட்ரோல் வண்டி, எஸ்எக்ஸ் டாப் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. டயர்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஒரிஜினல் சீட் கவரோடய இருக்குது. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Power steering, power window, dual air bag, climate control ஏசிங்க, cruise control அத்தனையும் வந்துடும்.
நீட்டாக இருக்குங்க.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு லேட்டஸ்ட் மாடல். ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெர்னா எஸ்எக்ஸ் டாப் மாடல் போயிட்டீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏழு டு எட்டு லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம Tirupur JKR Carsல கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்கன்னா நெகோஷியபிள் இருக்குது. லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா வண்டியும் கொடுத்து உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா பணமும் எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்பலாங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஆகும். ஏழரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள், ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனில் கொடுத்துடலாங்க.
சூப்பருங்க.
நம்ம Tirupur JKR Carsல அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேருங்க. டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டிங்க. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பராக ஃபோர்டில் சர்வீஸ் பண்ணி அத்தனை பில்லும் வண்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்கும். வண்டி எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும். Seat cover, floor mat, noodles மேட்டுன்னு அத்தனையும் போட்டு வச்சுருக்காங்க. So power window, power steering, inbuilt music system வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. அத்தனை ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு இதில்.
ஃபுல் ஆப்ஷன் வந்துடும்.
ஆமாங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் கிடையாதுங்க. நம்ம காட்டுற எல்லா வண்டியுமே ஜஸ்ட் ரெடி டு டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு டைட்டானியம் டி டாப் மாடல் வண்டிங்க, டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம JKR Carsல கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரரூவா கோட் பண்ணுதுங்க. அது ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நெகோசியேஷன் இருக்குதுங்க. இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வாங்கிக்கலாங்க. ஒரு பத்தாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா போதும், நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிடலாங்க. விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள், ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனில் கொடுக்கலாங்க.
சூப்பருங்க.
ஆனால் நம்ம Tirupur JKR Carsல அடுத்து நம்ம பாருங்க ஃபியட் ஃபுன்டோங்க. இது பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்க, உங்களுக்கு டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டியில் சூப்பராக இருக்கும். வண்டியில் நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்க. புது டயர் தான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபுன்டோ போயிட்டுனா குறைஞ்சது மார்க்கெட்டில் ஒரு மூணே கால் ரூபா விற்றுட்ருக்கோம். நீங்கள் வண்டியோட ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஸோ இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா தெளிவாக இருக்கும். So power steering, power window, A C எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் சீட்டு வந்துடும்.
வண்டி நல்லா தெ தெளிவாக இருக்குங்க. ஸ்டாப் பண்ணு போலாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஃபியட் ஃபுன்டோ, பாடி நல்லா பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியில் பெட்ரோலுக்கு நல்ல மைலேஜும் கிடைக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள், மூணே கால் ரூபா டு மூணு ரூபா விற்றுட்டு இருப்பாங்க. நம்ம JKR கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். விருப்பம் இருக்குன்னு நேரில் வந்து பாருங்கள், அதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கொடுத்துடலாங்க. நம்ம Tirupur JKR கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ஒரு மேக்னா வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எடுத்து எக்ஸ்ட்ரா எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். வண்டி ஜெனுவினாக இருக்கும் உங்களுக்கு. நாலு டயருமே அப்போ ஒரு எழுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்க. இப்போ இன்டீரியர் நல்லா தரமாக இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். அடிஷ்னல் செட்டு சோனி செட்டு கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
செட்டு ஏசி நீட்டாக எல்லாமே இருக்கும்.
சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு, ஓட்டி பழகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான வண்டிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐ டென் ஐ டென்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா ரெண்டே முக்கால் ரூபா வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம JKR கார்ஸில் கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்கண்ணா. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். அருமையான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இந்த காருக்கு லோன் ஆஃபர் போயிட்டீங்கன்னா லோக்கல் கஸ்டமருக்கு லோன் வாங்கி கொடுக்கலாம். ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். JKR Cars Tirupur இல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் வெர்னாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஒரு டயர் கண்டிஷன்லாம் பேக்கில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். முன்னாடி ரெண்டு புது டயருங்க. இன்டீரியர்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியில். ஸோ பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், செட்டு டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துருங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டி இது. ஒரு ஷடான் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி பத்து போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் விற்றுட்ருக்காங்க. நம்ம JKR கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தொம்பதாயிரரூவா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுன்னா அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
ஐம்பது பர்சன்ட் வாங்கிக்கலாம்.
ஐம்பது பர்சன்டேஜ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம Tirupur JKR கார்ஸில் நீங்கள் வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்கலாம். டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு கிளே கிரே கலர் வண்டிங்க இது. ஹைலைன் வேரியன்ட் டாப் மாடல் வண்டி வந்துருங்க. இதில் பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். மேஜர் கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லைங்க. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. So power steering, power window, இதில் ஏர் பேக், ஆண்ட்ராய்டு செட்டு எல்லாமே வந்துடும். மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. இதில்
செட்டெல்லாம் நீட்டாக இருக்குங்க.
செட் அருமையாக இருக்குது. ஆண்ட்ராய்டு செட் கொடுத்துருக்குங்க. டயர் எல்லாமே எல்லாமே புது டயருங்க. நாலுமே புது டயர் தான் உங்களுக்கு. ஸோ வண்டி எடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுற அளவுக்கு ஒரு வேலை இருக்காது. எடுத்து அப்படியே ரன் பண்ணிக்கலாம். வோல்க்ஸ்வேகன் போலோ டீசல் வண்டி ஐலைன் பார்த்தீங்கன்னா நம்ம Tirupur JKR கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு பெட்டரான நெகோசியேஷன் இருக்குது. விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
JKR கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், கோயம்புத்தூர் நம்பருங்க, ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ட்ரிபிள் ஒன்றுங்க வண்டி number.
Triple one.
Triple one Z X ஐங்க, top model வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பழைய வண்டிங்கனால ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி டென்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப பெரிய மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது, தரமாக இருக்கும்.
ஓட்டுறதுக்கு நீட்டாக இருக்கும்.
வண்டி மைலேஜ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்விஃப்ட்டு நம்ம லோ பட்ஜெட்டில், அது லோக்கல் நம்பரில் டாப் மாடல் வண்டிங்க. ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு கொடுத்துருக்காங்க. Power steering, power window, A C எல்லாமே வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீல், டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. இதுவுமே நீங்கள் எடுத்து அப்படியே ரன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன டச்சப் மட்டும் இருக்குது, அது மட்டும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு லோக்கல் நம்பர் ஸ்விஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுன்னா ஒரு பெட்டரான நெகோசியேஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதி அமௌண்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
ஓகே.
நம்ம JKR Cars Tirupur இல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்விஃப்ட் ZXஐங்க, டாப் மாடல் வண்டி. Air bag, A B S, power steering, power window அத்தனையும் வந்துடும். இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரீசனபுளாக இருக்குங்க பெட்ரோல் வண்டிக்கு. ஸோ இன்டீரியர்லாம் பிளாக் கலர் சீட் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் போதும் வண்டி உங்களுக்கு ரன் பண்ணுறதுக்கு. ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும் வண்டி. ஸோ டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அறுபது பர்சன்டேஜ் பட்டன், எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்க டயர் எல்லாமே. ஒரு டாப் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஆறு பெட்ரோல் வண்டிங்க. நம்ம திருப்பூர் JKR Carsல இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூவா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்கன்னா ஒரு பெட்டரான நெகோசியேஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு பாதி அமௌண்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. நம்ம திருப்பூர் JKR Carsல பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ரோலே உங்களுக்கு மாருதி பிராண்டாக தான் வச்சுருக்கோம். மெயின்டெனன்ஸுங்கிறது ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். நம்ம காட்டுற எல்லா வண்டியுமே ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ணால் என்ன காஸ்ட் வருமோ அதே காஸ்ட்டு தான் வரும். ஸோ பெரிய மெயின்டெனன்ஸ் வராதுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, செலவு கம்மியாக வைக்கிற வண்டிகள் தான் இது எல்லாமே நின்றுருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட் பெட்ரோல் வண்டிங்க. ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாடி இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் கிளியராக இருக்கும் வண்டி. டயரெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. ஒரு நாலு பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஃபேப்ரிக்கில் சீட் கவர் கொடுத்துருக்காங்க, காட்டன் ஃபேப்ரிக்குங்க. Power steering, power window, A C, Android set வந்துருங்க. ஸோ எடுத்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அந்த வாட்டர் வாஷ்மே பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்ம டெலிவரி போய் எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ எடுத்தால் நீங்கள் அப்படியே ரன் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட் பெட்ரோல் வண்டி போயிட்டீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு ரெண்டே முக்கால் ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்த வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த காருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு பெட்டரான நெகோசியேஷன் கொடுக்கலாம். ஒரு அறுபது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. நம்ம திருப்பூர் JKR Carsல அடுத்து மாருதியில் ஒரு ஜீரோ மெயின்டெனன்ஸில் ஒரு கார் பார்க்கலாங்க. இது A star Z X I top model வண்டிங்க. So air bag, A B S, A C அத்தனை ஆப்ஷனும் வந்துடும். ஒரு சில்வர் கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. நீங்கள் எடுத்து எக்ஸ்ட்ரா செலவுன்னு எதுவும் பார்க்க வேண்டாங்க. இன்டீரியர்லாம் நல்லா தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இது.
உங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டினாலும் சரி, ஹைவேஸில் ஓட்டினாலும் சரி, ஓட்டி பழகிறா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த காரை எடுத்தீங்கன்னா சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நம்ம JKR கார்ஸில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் எழுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டரை டு ரெண்டே முக்காலுக்கு மேலே தான் கோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாது. அது வந்து சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். மேக்ஸிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க அந்த காருக்கு. நம்ம JKR Cars Tirupur இல் பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் மாருதியில் ஒரு வேகனார் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் single ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இருபத்தொம்பது வரைக்கும் லைவில் இருக்குதுங்க எஃப்சி. ஒரு ரெட் கலரில் single ஓனர் கண்டிஷனில் ஒரு மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டிங்க. ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குங்க. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டியில். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், செட்டு வந்துருங்க, ஏசி வந்துடும். வண்டி நல்லா ஹைட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். ஓட்டி பழகிறவங்க எடுக்கலாம். சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறவங்க, ஹைவேஸ் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வண்டி காம்பேக்டாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் single ஓனர் கண்டிஷனில் எஃப்சி இருபத்தொம்போது வரை லைவில் இருக்குது. ஜென்யூனான கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. வண்டி சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நம்ம JKR Carsல இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு பெட்டரான நெகோசியேஷன் கொடுத்துடலாம். இந்த காருக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
ரெட் கலரில் லோ பட்ஜெட்டில் ஒரு வேகனார்
சூப்பராக இருக்குங்க வண்டி. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷனாக தான் தேடி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன் இருக்குது இந்த டைம்.
சூப்பர்
அடுத்து நம்ம திருப்பூர் JKR Carsல ஆம்னி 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 என்கொயரியில் அதிகமாக இருக்கிற வண்டி ஆம்னி. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தது எல்லாமே ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். நல்ல மாடல், நல்ல குவாலிட்டியில் இருக்கிற வண்டியில். ஸோ அந்த விதத்தில் இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். ஸோ மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. மைன்யூட்டான ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ பதிமூணுங்கிறப்ப ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கிலோமீட்டர் ஓடி வாய்ப்பு இல்லை. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. சீட் கவர்ஸ் எல்லாம் புதுசாக தான் போட்டிருக்காங்க. டோர் பேட், சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசாக போட்டு கொடுத்துருக்காங்க.
நீட்டாக போட்டிருக்காங்க.
நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாங்க. எந்த எக்ஸ்ட்ரா செலவும் வராது.
ஓகே சூப்பர். செட்டு எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே வந்துடும் வண்டியில். ப்ளூடூத்தோட செட்டு வந்துடும். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆம்னி நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்கு. நம்ம JKR Carsல இது கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு பேங்க் லோன்னாலும் சரி, லோக்கல் லோன்னாலும் சரி, ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாம். பேங்க் லோன் போனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே வாங்கி கொடுத்துடலாம். அது உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்தது. விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். அதுலேருந்து ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ரெஜிஸ்ட்ரேஷனில் கொடுக்கலாம். நம்ம JKR Cars Tirupur இல் அடுத்து நீங்கள் பார்த்து ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. டீசல் வண்டி. ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் single ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டைனில் இருக்குது வண்டி. நாலு டயருமே புது டயருங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பட்டன் இருக்கும். அப்போலோ டயர் எக்ஸ்ட்ரா இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. அலாய் வீலெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இவங்க அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. வண்டியில் வந்து எடுத்துகிட்டு இவங்க வேறு போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள், நல்லா தரமாக இருக்கும்.
நீட்டாக இருக்கும்.
எந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் வராதுங்க. ரெண்டு டூயல் ஏர் பேக் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், செட்டு வந்துருங்க. அடிஷ்னலாக செட்டு போட்டிருக்காங்க. நல்ல மைலேஜ் கொடுக்குது வண்டி. டீசலுக்கு இந்த வண்டிக்கு லிட்டருக்கு போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு வரைக்குமே கிளைம் பண்ணலாம். அந்தளவுக்கு மைலேஜ் வரும். பிக்கப்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். டீசல் வண்டிங்கன்னா ஒரு சின்ன ஹேட்ச்பேக் வண்டி பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை நல்ல மைலேஜ் வேணும், ஓட்டி பழகுறீங்க, அந்த மாதிரி பர்பஸுக்கு போயிட்டீங்கன்னா சூப்பரான வண்டியாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் சில்வர் கலரில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரரூவா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். இந்த காருக்கு லோன் ஆஃப்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அறுபது பர்சன்டேஜ் லோன் வாங்கிக்கலாங்க லோக்கல் கஸ்டமராக இருந்தால். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெட்டரான ரேட்டு கொடுத்துர்லாங்க. நம்ம திருப்பூர் JKR கார்ஸில் அடுத்து நீங்கள் பாருங்க வேகனார் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பெட்ரோல் வண்டிங்க. இப்போ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பிளாக் கலர் வண்டிங்க. ஸோ வண்டி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, வாட்டர் வாஷ் பண்ணணும். ஸோ டெலிவரி போய் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது, கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட பெட்ரோல் ப்ளஸ் கேஸுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் வண்டியில்.
நீட்டாக இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் கேஸோடு வந்துடும்.
பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட வந்துருங்க.
Okay.
Power steering power window வந்துடும். சாரி, விண்டோ பவர் விண்டோ வராதுங்க, அடிஷனல் நார்மல் விண்டோ தான் வரும்.
ஓகே.
பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. ஒரு லோ ப்ரைஸில் லோ மெயின்டெனன்ஸில் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட ஒரு கார் தேடினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வண்டி எடுக்கலாம். இந்த ப்ரைஸ் நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஒரு பிளாக் கலர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைக்கும். இதில் நெகோஷியபிள் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து பார்த்து வண்டி எடுத்துக்கலாங்க.
கலர் ஒரு வேகனார் ஒரு லட்சம் முப்பத்தஞ்சாயிரம்.
பிளாக் கலர் வேகனாருங்க, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம், அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான், இதில் நெகோஷியபிள் பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம JKR Cars Tirupur இல் அடுத்து நீங்கள் பாரு ஸ்கோடாவில் ஒரு கப்பல் மாதிரி ஆட்டோமேட்டிக் கார் பார்க்கலாங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், single ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் ஸ்கோடா சர்வீஸுங்க. செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குவாலிட்டியாக தான் இருக்கும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேலே பட்டன் இருக்குது. இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு டச்சப் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க வண்டியில்.
ரியர் ஏசி எல்லாமே வந்துருங்க.
எல்லாமே வந்துருங்க வண்டியில். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
பக்காவாக இருக்குது.
செட்டெல்லாம் பாருங்கள், ஆண்ட்ராய்டு செட்டு, டைமண்ட் செட் தான் போட்டிருக்காங்க. டுவெல் ஏர் பேக் வந்துடும், மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், power steering, power window, A C, automatic climate கண்ட்ரோலுங்க.
White கலரில் பளபளன்னு இருக்குது.
சூப்பராக இருக்குங்க வண்டி. வண்டி வந்து ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க, அந்தளவுக்கு ஃபுல் குவாலிட்டியில் இருக்குது வண்டி. சூப்பரான மெயின்டெனன்ஸ், கம்பெனி ஷோரூம் மெயின்டெனன்லேயே இருக்குது. தராமல் செக் பண்ணிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்கோடா ரேப்பிடு, இது பிளாக் எடிஷன் வேரியண்ட்டுங்க. ஸோ இந்த வண்டியை நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள், குறைஞ்சது ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம JKR Carsல அவ்வளோலாம் கேட்க போகிறது இல்லைங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான நெகோசியேஷனில் கொடுக்கலாம். இந்த காருக்கு லோன் ஆஃபர் போயிட்டீங்கன்னா ஒரு நாலு டு நாலரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரேட்டுக்கு முடிச்சு தரேன்.
ஓகே.
நம்ம JKR Cars Tirupur இல் அடுத்து நீங்கள் பார்த்து ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. வண்டி நல்லா தரமாக இருக்கும். ப்ளூ கலரில் ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணோம்னா போதும், அதை டெலிவரி அப்போ நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ இன்டீரியர்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி இருக்குது. டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் பட்டன் இருக்குது. எடுத்து உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இருக்காதுங்க வண்டியில். இப்போ ஆண்ட்ராய்டு செட்டுங்க, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ரெண்டு ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். வண்டி நல்லா தரமாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு ஐ டுவெண்ட்டி நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா குறைஞ்சது அஞ்சரை டு அஞ்சே முக்கால் லட்ச ரூபா வித்துட்டு இருக்குது. நம்ம JKR Carsல இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்கண்ணா. அதுலேருந்து ஒரு பெட்டரான நெகோசியேஷன் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரேட்டுக்கு கொடுக்கலாம். இந்த காருக்கு லோன் ஆஃபர் போயிட்டீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்ததுன்னா போதும், ஃபுல் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம். உங்கள் சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க, ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே எடுத்துக்கலாங்க.
ஜீரோ டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம். ஓகே ஓகேண்ணா. பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை காருமே நம்ம படப்படன்னு பார்த்தாச்சுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தரமான காராக இருக்குது, லோ பட்ஜெட் கார் இருக்குது.
பார்த்தாச்சுங்கண்ணா, எல்லாமே தரமான கார் தாங்கண்ணா.
சூப்பராக.
ப்ரைஸு லோவாக இருக்குங்கண்ணா, கார் எல்லாமே தரமாக இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணுற கண்டிஷன்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சொன்னோம்னா இந்த இன்ட்ரோடக்ஷனில் மறுபடியும் சொல்லிடலாமா?
ஆமாங்கண்ணா, சொல்லிடலாங்கண்ணா. ஆனால் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீலுக்கு ஏர் பிடிக்கிற கம்ப்ரஸர் ஒன்று கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேங்க.
வாட்டர் வாஷ் பண்ணுற கன்று கொடுக்குறோம்ண்ணா.
ஓகே
போர்ட்டபிள் தான், நீங்கள் எங்கே வேணால் வச்சு வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கன்று கொடுக்குறோம்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சப் ஊஃபர் கொடுக்குறோம்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு ஒன்று கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
இல்லை அதுவும் வேண்டாம், எனக்கு எல்லாமே இருக்குது, எக்ஸஸாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வண்டி எடுக்கிற அந்த டேட்லேருந்து இன்சூரன்ஸ் இல்லாத வண்டிகளுக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸ் கன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா.
நான் கொடுக்குற அஞ்சு ஆஃபரில் நீங்கள் எந்த ஆஃபர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமரோட விருப்பம் தான்.
ஓகேண்ணா.
அவங்ககிட்ட இல்லாத சூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இருக்கிறத சூஸ் பண்ணாலும் சரி, அவங்களோட விருப்பம் தான். எது வேணால் அவங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம், மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம்.
மெக்கானிக் நீங்கள் ஒன்றுக்கு பத்து மெக்கானிக் கூட கூட்டுவாங்க, தாராளமாக வந்து ஓட்டி பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் கார் எடுங்க, குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் எடுங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி இல்லாத வண்டி நம்ம கொடுக்குறதே கிடையாதுங்க.
ஓகே
நீங்கள் தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் நீங்கள் எங்கே வேணால் கம்பேர் பண்ணுங்கள்.
ஓகே
எல்லாம் பத்து இடத்துல சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம், எனக்கு அவ்வளோ வந்து இவ்வளோ வந்து. நீங்கள் எங்கேயும் எங்கே வேணால் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. என்னை விட ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை குவாலிட்டி பெட்டராக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சவால் விட்டே கொடுக்குறேங்க. விலையும் சரி குவாலிட்டியும் சரி. வந்து தாராளமாக நீங்கள் எத்தனை பேரை கூப்பிட்டு வந்து என்ன செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
சூப்பர்ண்ணா. செக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் கார் இருக்குது.
ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் இருக்குது. காரை கொடுத்து கையில் ஒரு லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு டூ வீலர் வாங்குறத விட எங்கிட்ட கம்மியாக கார் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோன் எடுக்க போனீங்கன்னா கூட நல்ல தரமான ஒரு ஃபோன் வாங்கணுன்னா குறைஞ்சது முப்பது நாற்பதாயிரம் போடணுங்க.
கண்டிப்பாக.
அஞ்சு பேர் போகிற காருங்க. நீங்கள் வீட்டில் ரெண்டு பேர் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு செல்லு வச்சுருந்துருப்பீங்க. அந்த ரெண்டு செல்லு வாங்குற காசுக்கு நான் அஞ்சு பேர் போகிற car, power steering, power window, A C இத்தனையும் வர மாதிரி கார் கொடுக்குறாங்க.
ஓகே. சூப்பருங்க.
இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான காராக இருந்தாலும் நீங்கள் எஃப்சியே இல்லாத காராக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட டூ வீலர் தான் இருக்குங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், எனக்கு கார் வேணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக எடுத்துகிட்டு வாங்க, கார் எடுத்துக்கலாம். லோன் வேணும்னு நினைக்கிறீங்களா, லோக்கல் சரௌண்டிங் நீங்கள் எந்த கஸ்டமர் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம லோக்கலில் Tirupur, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூருங்க, இந்த பக்கம் சக்திமங்கலம், இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற கஸ்டமர்களுக்கு லோ பட்ஜெட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே.
லேட்டஸ்ட் மாடல் போகிறீங்கன்னா தமிழ்நாடு முழுசாக உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ்லேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் தாராளமாக எந்த விதமான கார் எடுத்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம் வந்து.
ஓகேண்ணா. மக்களே பார்த்தீங்க அப்படின்னா JKR காருங்க, Tirupur P N road J K R cars பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த டைமுங்க மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், நேராக வந்து விசிட் பண்ணுங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் செக் பண்ணிக்கங்க, அழகாக இருக்குது. அது மாதிரி ஜீரோ பம்பிளிங் கார் இருக்குங்க.
பத்தாயிரம் முன்பணத்துலையும் கார் இருக்குது. காரும் கொடுத்து ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குற ஆப்ஷன் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில இருக்குது. இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. நேராக கிளம்பி வாங்க, ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் நீங்களே புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.